வௌ்ளம் மற்றும் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட களுத்துறை மாவட்டத்தின் சில பகுதிகளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று கண்காணித்தார்.
புலட்சிங்கள, யட்டகம்பிட்டிய, நாகஹத்தொல உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஜனாதிபதி இன்று சென்றிருந்தார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் சொத்துக்களை கண்காணித்த ஜனாதிபதி சர்வதேச சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு சுற்றாடல் அமைச்சு ஏற்பாடு செய்திருந்த சிரமதானத்திலும் கலந்து கொண்டார். இந்த சிரமதானத்துக்கு ராணுவ உறுப்பினர்கள் மற்றும் சீனாவின் நிவாரணக் குழு உறுப்பினர்களும் பங்களிப்பை வழங்கியிருந்தனர். இதேவேளை பாயங்கல மலையில் ஏற்பட்ட மண் சரிவில் வெள்ள அபாயத்தை எதிர்கொண்ட நாகஹத்தொல பகுதியையும் கண்காணித்த ஜனாதிபதி இது தொடர்பில் விரைவில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மண் சரிவினால் தடைப்பட்ட நாகஹத்தொல ஆற்றை புனரமைப்பது தொடர்பில் ஜனாதிபதி அறிக்கை கோரியுள்ளார். அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளை இலக்காக கொண்டு விசேட செயற்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறும் ஏனைய தேவைகள் குறித்து ஆராயுமாறும் ஜனாதிபதி மாவட்ட செயலாளருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்த பகுதிகளில் அழிவடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை அமைப்பதற்கு ஏற்ற காணிகளை வழங்குவது, மீள்குடியேற்றத்துக்கான செயற்பாடுகளை துரிதப்படுத்துவது தொடர்பிலும் ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார். பின்னர் புலசிங்கள யட்டகாம்பிட்டிய கனிஷ்ட வித்தியாலயத்தில் தங்கியிருந்த மக்களுக்கு ஜனாதிபதி உலர் உணவுப் பொருட்களை வழங்கினார்.